தித்தி மீடியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க இருந்த திரைப்படத்தில் நடிகர் பார்த்திபன் அவர்கள் நடித்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டான திரைப்படத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். 1989இலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கதை சொல்லி இயக்குனர் அந்த திரைப்படத்தை இயக்கிறதுக்காக எல்லா தயாரிப்பாளரும் கேட்டு ஓகே பண்ணி கேப்டன் விஜயகாந்த் அந்த திரைப்படத்தில் நான் இதில் நடிக்க முடியாதுன்னு கேப்டன் ரொம்ப காலதாமதங்கள் நடிக்க முடியாதுன்னு இல்லை, அந்த டயத்தில் நிறைய படம் பண்ணிக்கிட்டு இருந்தனால கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் நடிக்க முடியல. அந்த டயத்தில் இயக்குனருமாகிய நமது பார்த்திபன் அவர்களே அந்த திரைப்படத்தை இயக்கி அந்த திரைப்படத்தில் நடித்ததும் பார்த்திபன் அவர் தான். அந்த திரைப்படத்துக்கு கதை சொன்னவரும் இயக்குனராக பார்த்திபன் அவர் தான். கடைசியில் அந்த திரைப்படத்தை பார்த்திபன் அவர்களே இயக்கி அந்த திரைப்படத்தில் அவரே நடிச்சிருக்கிறாரு. பார்த்திபன், சீதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக புதிய பாதை அமைந்தது. இந்த ஒரு திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காலதாமதங்கள் ஷூட்டிங்கினால் இந்த திரைப்படத்தில் நடிக்க மறுத்துவிட்டார். நடிக்க மறுத்துவிட்டார் என்பதை விட அவருக்கு ஷூட்டிங்க்கு டைம் கிடைக்கவில்லை இந்த படத்திற்கு. அந்த டயத்தில் 5 படம் 6 படம்னு ஒப்புதல் வாங்கிட்டு பேமெண்ட் வாங்கியிருப்பார். அந்த டயத்தில் அந்த படங்களை நடித்து கொடுக்குன்னு சொல்லி இந்த திரைப்படத்தில் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. இந்த ஒரு திரைப்படத்தில் தான் நடிக்க முடியாமல் மறுத்து புதிய பாதை மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது.